சங்கீதம் முப்பத்தி நான்கு நான்கு அதை வாசிக்கிறேன். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். ஹல்லேலூயா. அப்போ ஒரு மனிதனை அவனுடைய பயத்திற்கும் அவனுடைய பலவீனத்திற்கும் விலக்கி பாதுகாக்கின்றவர் கர்த்தர் என்பதை வேதம் காண்பித்துக் கொடுக்கிறது. ஆனா நீங்களும் நானும் என்ன செய்யணுமா? என்ன செய்யணும்? கர்த்தரை தேடணும். ஹல்லேலூயா. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்று வேதம் அருமையாக சொல்லுகிறது. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவன் விடுதலையை பெற வேண்டுமையான என்ன செய்யணும்? கர்த்தரை தேடணும். ஆமென். அது மாத்திரமல்ல, இன்னொரு வசனத்தையும் தேவன் நமக்கு காண்பித்துக் கொடுக்கும்படியாக விரும்புகிறார். சங்கீதம் நூத்தி ஏழுக்கு நேராக நம்முடைய கண்களை திருப்புவோம். சங்கீதம் நூத்தி ஏழு ஆறை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் நூத்தி ஏழு ஆறை நான் வாசிக்கிறேன். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளில் இருந்து அவர்களை விடுவித்தார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவஜனமே, ஆபத்து நேரத்துல நீங்களும் நானும் மனிதர்களை நம்பி அநேக நேரம் ஓடி விடுகிறோம். இல்ல, என் வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது, தங்கள் ஆபத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆமென். கர்த்தர் அவர்களுடைய இக்கட்டுகளிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுத்தார். அப்போ ரெண்டாவது காரியம், நீங்களும் நானும் என்ன செய்யணும்? ஆண்டவர் இயேசுவை ஆண்டவர் இயேசுவை கூப்பிடணும். ஆமென். முதல்ல என்ன செய்யணுமா? தேடணுமா? கர்த்தரை தேடும் பொழுது செவி கொடுத்து அவர் அற்புதங்களை செய்வார். கர்த்தரை கூப்பிடும் பொழுது உங்களுக்கு எனக்கும் அவர் பதில் கொடுத்து இக்கட்டுகளுக்கெல்லாம் என்ன செய்வாரு? உங்களை என்னையும் நீங்களாக்கி விடுவிப்பார் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. ரொம்ப எளிமையா இருக்குல்ல? தேடணும், கூப்பிடணும். இருக்குமேயானா உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில பாவங்களுக்கும் சாபங்களுக்கும் உங்களையும் என்னையும் குமாரனாகிய இயேசு விடுதலையாக்கி உங்களுக்கும் எனக்கும் அற்புதங்களை செய்யும்படியாக அவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. சத்தமாய் ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவஜனமே, உங்களுக்கு எனக்கு தெரிந்த சம்பவங்கள் தான். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்துல ஒண்ணுல இருந்து பத்தாம் வசனம் வரைக்கும் படித்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்கும்படியாக வகை தேடுகிறான். அவன் பேர் என்ன? சகேயு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவன் ஆண்டவர் இயேசுவை பார்க்க வகை தேடுகிறான். தேடினா தேடினபடினால உலகத்திலேயே மிகப்பெரிய அற்புதமாகிய ரட்சிப்பை கர்த்தர் அவனுக்கு இலவசமாய் கொடுத்து அவனுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து அவனுக்கு விடுதலை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. சத்தமாய் ஹல்லேலூயா. அப்ப தேடும் பொழுது ஆன்மீகத்தில் ஒரு விடுதலை. ஆமென். அதோடு நின்று விடல. மார்க் பத்தாம் அதிகாரத்துல நீங்க எடுத்து வாசித்து பார்ப்பீர்களே, ஆனா நாற்பத்தி ஆறாவது வசனத்துல இருந்து ஐம்பத்தி ரெண்டாவது வசனம் வரைக்கும் வாசித்து பார்க்கும் பொழுது வேதம் அருமையாக சொல்லுகிறது, அங்கே கண் தெரியாத, பார்வையில்லாத ஒரு மனிதன் இருந்தான். அவன் பெயர் பர்த்திமேயு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவன் ஆண்டவர் இயேசு வழியாக வருகிறார் என்கிறதை கேள்விப்பட்ட உடனே சத்தமாய் கூப்பிடுகிறான். ஹல்லேலூயா. சத்தமாய் கூப்பிடுகிறான். கூப்பிட்ட உடனே, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாய், உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாய் என்று சொல்லி கர்த்தர் கேட்டு அவனுடைய கண்களிற்கு பார்வை கொடுத்தார், அற்புதங்களை செய்தார். ஹல்லேலூயா. சரீரத்துல ஒரு விடுதலை. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, தேடும் பொழுது ஆன்மீகத்துல, கூப்பிடும் பொழுது சரீரத்துல, தேடவும் கூப்பிடவும் செய்வோமே. ஆனா நமக்கு விடுதலை கொடுக்கிற ஆண்டவர் இயேசு நமக்கு விடுதலை தருவதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார்.